எங்கள் தினசரி அப்பம். கர்த்தாவே, எங்களுக்கு நேரிட்டதை நினைத்தருளும், எங்கள் நிந்தையை நோக்கிப் பாரும். புலம்பல் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம்.
பிரியமானவர்களே, நமக்கு என்ன நடந்தது என்றும் நமக்கு நேரிட்டதை நினைத்தருளுகிற தேவன் ஒருவர் நமக்கு உண்டு என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அவர் நமக்கு ஏற்பட்ட அவமானத்தையும் நோக்கி பார்க்கிறார். சிலுவையின் அவமானத்தை பொருட்படுத்தாதவர் நமக்கு ஏற்பட்ட அவமானத்தை நோக்கி பார்க்கிறார். நீங்கள் நம்பியிருந்த மனிதர்கள் உங்களை இழிவாக பார்க்கிறார்களா? அற்பமாக எண்ணுகிறார்களா? கலங்காதீர்கள். நம்முடைய தாழ்விலும் நம்மை நினைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, அன்னாளையும் சிம்சோனையும் இஸ்ரவேலரின் பரிதாப நிலையை கண்டு அவர்கள் மீது கரிசனை கொண்டவர் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் கரிசனை கொள்வார். விசுவாசியுங்கள், நிந்தைகள் புரட்டப்படும். ஆமீன்.